India versus Pakistan வெறும் நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்தும் முப்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்தியா. வரலாறு காணாத படு தோல்வியடைந்த பாகிஸ்தான். உச்சகட்ட அவமானத்தில் பாகிஸ்தான் அணி வீரர்கள். ருத்ர தாண்டவமாடிய இந்தியா. அதாவது பாகிஸ்தான் நாட்டில் வைத்து நடைபெற்று வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வாழ்வா சாவா என்ற இக்கட்டான கட்டத்தில் தற்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி நாளைய தினம் இந்திய அணியுடன் மோதுகிறது. இந்த போட்டியில் மட்டும் பாகிஸ்தான் அணி தோற்றுவிட்டால் அந்த அணி அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறாமல் தொடரை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த போட்டி நாளைய தினம் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மேலும் பாகிஸ்தான் அணியை விட இந்திய அணி வீரர்கள் அனைவரும் தற்போது நல்ல ஃபார்மில் இருப்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. அதோடு நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதல் போட்டியில் தோற்றுவிட்டதால் பாகிஸ்தான் அணி வீரர்கள் கடும் நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆனாலும் கீழே விழுந்தும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பது போல பாகிஸ்தான் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஹாரிஸ் ராவுப் பேசி இருக்கிறார். அதாவது இந்தியாவிற்கு எதிரான போட்டி குறித்து இவர் பேசியதாவது: எங்களுக்கு கொஞ்சம் கூட நெருக்கடி கிடையாது. பாகிஸ்தான் அணி வீரர்கள் அனைவரும் ரிலாக்ஸாக இருக்கின்றோம். இந்தியாவிற்கு எதிரான போட்டியை மற்ற போட்டியை போலதான் நாங்கள் எதிர்கொண்டு விளையாடுவோம். எங்கள் அணியில் உள்ள அனைத்து வீரர்களும் பாசிட்டிவாக இருக்கிறார்கள். எங்களுடைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவோம். தற்போது இந்த தொடரில் உள்ள அனைத்து போட்டிகளும் எங்களுக்கு முக்கியமான போட்டியாக மாறி இருக்கிறது. மேலும் துபாயில் வைத்து நாங்கள் இந்திய அணியை ஏற்கனவே இரண்டு முறை வீழ்த்தி இருக்கிறோம். எனவே இந்த போட்டியிலும் இந்திய அணியை தோற்கடித்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவோம் என்று இவர் கூறி இருக்கிறார். இந்த நிலையில்தான் நாளை நடைபெறும் இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வாம போட்டி ஒன்றில் இந்திய அணி பாகிஸ்தான் அணிக்கு தகுந்த பதிலடி கொடுத்து இருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்த பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்து இருந்தது. பின்னர் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி யாரும் எதிர்பாராத விதமாக ஆரம்பத்தில் இருந்தே விக்கெட்டுகளை பறிகொடுக்க ஆரம்பித்தது. ரோஹித் சர்மா பதினோரு ரன்கள், கோலி ஏழு ரன்கள், ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி இரண்டு ரன்கள், அக்சார் பட்டேல் நான்கு ரன்கள் என அடுத்தடுத்து அவுட்டாக இந்திய அணி வெறும் நூத்தி முப்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி விட்டது. இந்திய அணியில் அதிகபட்சமாக சுப்மான் கில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் நூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு நம்ம இந்திய அணி வச்ச ஆப்பு இருக்கே, எம்மாடியோ பாகிஸ்தான் அணி வீரர்கள் அனைவராலும் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு வசமான ஆப்பு. ஒட்டுமொத்த பாகிஸ்தான் அணி வீரர்களும் கதி கலங்கி போய்விட்டனர். அதாவது நூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்தாலே வெற்றி என்று களமிறங்கிய பாகிஸ்தான் அணி வெறும் தொண்ணூத்தி ஏழு ரன்களிலேயே ஆல் அவுட் ஆகி விட்டது. இதனால் எப்படியும் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணிதான் வெற்றி பெறப் போகிறது என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் பாகிஸ்தான் அணியை தொண்ணூத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கி முப்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் செம திரிலான வெற்றி பெற்று விட்டது இந்திய அணி. ஆக மொத்தம் வெறும் நூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்து கூட உங்களால் வெற்றி பெற முடியவில்லை. உங்களுக்கெல்லாம் வீரப்பான பேச்சு எதற்கு என்பது போல இந்த போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணிக்கு தகுந்த பதிலடி கொடுத்து விட்டது என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியின் இந்த அபாரமான பெர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.